குட்டிமா, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ ஓட்ஸ்.
ஓட்ஸு சாப்பிட்றீங்களா?
ம்
சரி, நான் மம்மி ஒன்றே ஒன்று கேட்பேன், சொல்லுவீங்களா?
ம் சொல்லுவேன்.
நாலு மாதத்துக்கு முன்னாடி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணேன்ல, வடமலையானில் பண்ணேன்ல, ஏன் என்னைய பார்க்க வரல?
ம் ம் பயப்படாத.
பயமாக இருந்துச்சா?
ம்
ஏம்மா நீ வ நான் ஐசி வார்டுக்குள்ளே இருந்தப்ப நாராயணன் வரமாட்டானா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ம் ம்
ஏம்மா வரல என்னைய பார்க்க?
எனக்கு எனக்கு பயமா இருக்கு.
பயமாக இருந்துச்சா? மம்மி பயமாக பயப்படக்கூடாது. இருபத்தோரு வயசு ஆகுதுல்ல, நீ பெரிய பையன்ல. ஆ, பயப்படலாமா?
ம் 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 பயப்படக்கூடாது.
ஆ சொல்லு. பயப்படக்கூடாதுல்ல.
ம் ம்
ஆ ம் சரியா, பயப்படக்கூடாது.
ம் ம்
ம் ம் ரெண்டு லைன் பாடுங்க, ஏதாவது ரெண்டு லைன் பாடுங்க.
ம் தீயாதோதே ஒளியாக வேலா வா வேகமாய் மறுத்தி வாயே வாழாத போதும் வரவாக வேலா கருத்திய ஊத்தி வாயே தீராத போரே கண்ணுந்தோதுவாயே வாராத போரே கண்ணுந்தோதுவாயே தீயாழைத்தே ஓக்கறி நாதே வரவு பூமியை கவினா சேரியோ வேணா வேணா வேணா.
ம் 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 காலை வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம்.
ம் பேச கற்றுக்கறணும், சரியா?
ம்.
ம்.
நீ அதே.